Herbalife food எடுத்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சுக்கிட்டு ஹெர்பலைஃப் ஃபுட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஹைட் இருக்கீங்க, எவ்வளோ வெயிட் இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ ஃபேட் குறைக்கணும், உங்கள் BMI எவ்வளோ, உங்கள் BMR எவ்வளோ, இதெல்லாம் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஹெர்பலைஃப் ஃபுட்டு வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வெயிட் லாஸ் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கீங்க, எவ்வளோ ஹைட் இருக்கீங்க, எவ்வளோ BMI இருக்குது, எவ்வளோ BMR இருக்குது, இதெல்லாம் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நீங்கள் ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெல்னஸ் கோச் மூலிமா இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு என் ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு வெல்னஸ் கோச் மூலிமா ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வெயிட் குறைக்கணும், எவ்வளோ ஃபேட் குறைக்கணும், அதுக்கு ஹெர்பலைஃப்பில் எந்த மாதிரி ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும், அவங்க உங்களுக்கு கைட் பண்ணும்போது உங்கள் வெயிட் லாஸ் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு வெல்னஸ் கோச் வேணும், ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.